கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை பரிசுத்த பவுல் எழுதின நிருபம் பிலிப்பியர் நான்கு நான்கு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். Is repeating it. மறுபடியும் சொல்கிறேன், சந்தோஷமாக இருங்க என்று சொல்லக்கூடிய காரியத்தை. அப்போ அவங்க சந்தோஷமாக இருக்க முடியாதபடி வாழ்க்கையில் காணப்பட்டதுனால தான் அங்கே மறுபடியும் சொல்லுகிறார். Is repeating it. சந்தோஷமாக இருங்க. நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி இந்த சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் ஏன் இதை அப்படி அவர் சொல்லுகிறார் என்று சொல்லக்கூடிய காரணம், விசுவாசம் இல்லாதனால தான் சந்தோஷமாக இருக்க முடியல. இது என் வாழ்க்கையில் நடக்கும், நிறைவேறும் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தில் நாம் இருப்போம் என்று சொன்னால் சந்தோஷமாக இருப்போம். நம்ம நம்பிக்கை இழந்து விடுகிறோம், விசுவாசத்தை இழந்து விடுகிறோம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷமாய் இருக்க முடியவில்லை. நாம் தீர்மானித்து விட்டோம், இது நம்ம வாழ்க்கையில் நடக்காது, it cannot happen in my life, I will not get it என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலை தான் நம்ம சந்தோஷத்தை கெடக்கூடிய காரியமாக இருக்கிறது. விசுவாசத்தோடு எனக்கு நிச்சயமாக கர்த்தர் இதை செய்து முடிப்பார் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலே நாம் இருப்போம் என்று சொன்னால் சந்தோஷமாக இருக்க முடியும். The matter is believing God and believing God's word. தேவனுடைய வார்த்தையை நம்பி, தேவனை நம்பி வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்போம். அப்போ தேவனையே நான் நம்பாத வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. காட்டு புஷ்பங்களுக்கு உடுத்துகிற தேவன், ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன் நம்முடைய தேவன் நமக்கும் அதினதின் காலத்திலே அதினதின் காரியத்தை நேர்த்தியாய் செய்வார் என்று சொல்லி நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க முடியும். நம்முடைய உள்ளத்தை, ஆத்மாவை தேவன்பால் பற்றுதலாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கலாம். எனவே இந்த காலவெளியிலே அநேக காரியத்தில் நீங்கள் சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். அன்னைக்கு நெகேமியாவை பார்த்து ஏன் உன்னுடைய முகம் துக்கமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியத்தை குறித்து அந்த ராஜா கேட்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம்.
இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து, ஏன் உன் முகம் துக்கமாக இருக்குது? I am alive, நான் உயிரோடு தான் இருக்கிறேன், நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றுவேன், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். எனவே இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் விசுவாசம் வைங்க, சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் சொன்னபடி செய்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்க முடியாததற்கு காரணம், தங்கள் வாழ்க்கையில் இனி இந்த காரியம் நடக்காது, நிறைவேறாது, முடியாது என்று சொல்லக்கூடிய காரியத்தினாலே அந்த மக்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து விடுகிறார்கள். இந்த நம்பிக்கை இழந்ததுனால சந்தோஷமும் இழக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில துக்க முகமாய் காணக்கூடிய நிலை காணப்படுகிறதப்பா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, மனம் மாறுகிற தேவனும் அல்ல. கர்த்தாவே, என்னை சொன்னபடி எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொடுக்கிற தேவன். எனவே இந்த கால வேளையில உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தில் அவநம்பிக்கையாக இருக்கிறார்களோ, இனி இந்த காரியம் என் வாழ்க்கையில் நடக்காது என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தில் விசுவாசமாக இருக்கிறார்களோ, கர்த்தாவே, அவிசுவாசத்திலே விசுவாசம் அந்த மக்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதப்பா. அந்த காரியங்கள்லாம் அந்த மக்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கட்டும். இந்த கால வேளையில விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார்னு சொல்லி தாவீதை போல உறுதிபட சொல்லவும், அதனிமித்தமாய் மீண்டுமாய் சந்தோஷம் உடைய வாழ்க்கையில கர்த்தாவே நிறைந்து வழியும்படியான ஒரு வாழ்க்கை நீர் கொடுத்து ஆசீர்வதியும். அதுபோல் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காத்திருக்கிறதில் அறிந்திருக்கிற தேவன் அதற்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்து அந்த பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கியருளும். இந்த காலையில் அப்படியாய் சந்தோஷப்படும்படியான காரியத்தை செய்து ஆசீர்வதியும் பிதாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே கேட்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். சந்தோஷமாயிருங்கள். God bless you.